அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா முத்தகீன இமாமா. அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அறிவோம், நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்தியாவிலே முதல் பிரதமராகிய ஜவஹர்லால் நெஹ்ரு அவர்கள் பிறந்த நாளை ஒட்டி அன்றைய நாள் நவம்பர் பதினாலாவது நாள் தேசிய குழந்தைகள் தினமாக நாம் எல்லாம் கொண்டாடி வருகிறோம். உலகத்தில் அதிகம் அதிகமாக குழந்தைகள் உள்ள நாடு இந்தியா நாடாக இருக்கிறது. புள்ளி புள்ளி விவரம் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்தியாவிலே முதல் பிரதமராகிய ஜவஹர்லால் நெஹ்ரு அவங்களுடைய பிறந்த நாளும் அன்றைய நவம்பர் பதினாலாம் தேதி தான். அவங்க பிறந்த நாளை ஒட்டி அன்றைய தினத்திலே குழந்தைகள் நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், ஜவஹர்லால் நெஹ்ரு குழந்தைகள் மீது அதிக பற்றுடைய உள்ளவர்களாக, நேசிக்கக்கூடியவர்களாக, குழந்தை எங்கே பார்த்தாலும் சந்தித்தாலும் ரொம்பவும் நேசித்து அவங்களுக்கு பிரியத்தை செலுத்தி அவங்க நல்ல விதமான முறையில் கவனிப்பாங்க. அந்த அடிப்படையில் நாமெல்லாம் முதல் தலைவர், இந்தியாவுடைய முதல் பிரதமராகிய ஜவஹர்லால் நெஹ்ருடைய அந்த பிறந்த நாளை ஒட்டி குழந்தைகள் தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத் தலைவர். அந்த குழந்தைகளுக்கு மட்டுமா குழந்தைகளுக்கு மட்டுமா அவங்க வந்து அன்பாக பாச பாசமாக இருக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் அன்பாகவும் பாசமாக இருப்பாங்க. இப்படி ஜவஹர்லால் நெஹ்ரு விட குழந்தைங்க சொல்லுவாங்க, அந்த ஜவஹர்லால் நெஹ்ருவை நேரு மாமா நேரு மாமா என்று குழந்தை அழைக்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட அந்த நெஹ்ரு அவ்வளோ பிரியத்தை செலுத்துனாங்க. ஆனால் அதை விட அதிகமாக பல்மடங்கு பல்மடங்கு அதிகமாக நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி குழந்தைகளை அன்பாகவும் பண்பாகவும் நேசமாகவும் அவங்க உலகத்தை நமக்கு வாழ்ந்து காட்டினாங்க அப்படின்னு நம்ம சில சம்பவத்தை நம்ம பார்ப்போம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முன்மாதிரியாக திகழ்ந்தாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு கவி சொல்லுகிறார், நபியுடன் பழகிய குழந்தைகள் தாயை மறந்து விடுவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் நபியின் மீது பாசத்தில் இருந்து விடுவாங்க. தாயெல்லாம் அவங்களுக்கு வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு நபியோட அந்யோன்யமாக பழகி கொள்வாங்க. ஒரு சமயம் தபூக்கு போர், பல மாதம் கழித்து மதீனாவுக்கு திரும்ப மாட்டாங்களா என்று குழந்தைகள்லாம் ஆர்வமாக பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நேசமாகவும் பிரியமாகவும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரில் குழந்தைகளை அப்படி பிரியமாக நேசித்தாங்க. அந்த குழந்தைகள் நபி அவங்கள பார்க்கலையே, நாளாகி விட்டதே, போருக்கு போய் இருக்கின்றார்களே, எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லி அதிருப்தியில் தாய்மார்களும் குழந்தைகளும் பார்த்து கொண்டே இருக்கின்ற பொழுது நபி அவங்களும் சஹாபா பெருமக்களும் யுத்தம் முடித்து திரும்புகின்றார்கள். திரும்ப உடனே நபி அவங்க குழந்தைகளை பார்த்து சந்தோஷத்துல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நீ குழந்தை வா, ஏன் ஏன் ஒட்டகத்துல ஏறு. அபூபக்கர் அவங்களே நீங்க இந்த குழந்தையை ஏற்றி ஒட்டகத்துல உட்கார வைங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களே நீங்க இந்த குழந்தையை ஒட்டகத்தை உட்கார வைங்க. இப்படி சஹாபாக்கள் எல்லா சஹாபாக்களுடைய ஒட்டகத்திலையும் குழந்தைகளை ஏறி உட்கார வச்சு சவாரி செய்வாங்க. அந்த மதீனா நகரத்தை சுற்றி காமித்து குழந்தைகளை சந்தோஷப்படுத்துவாங்க. நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாசம், அவங்களுடைய நேசம், அவங்களுடைய முன்மாதிரி எவ்வளவு பெரிய முன்மாதிரி என்று நாமெல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, சாதாரண பிரியம் கிடையாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தையின் மீது காட்டிய அந்த பிரியம் இருக்கிறதே, நேசம் இருக்கிறதே, பாசம் இருக்கிறதே அலாதியானது. சொன்னா தீராத எந்த தலைவர்களுமே இந்த பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தது கிடையாது. ஒரு தடவை ஹசன் ரலியல்லாஹு தஆலா உங்களை மடியில் வச்சு பாசமாக நேசமாக முத்தம் வைத்து கொண்டு நபி அவங்க பிரியமாக பேசிட்டு இருக்காங்க ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவங்கள இடத்துல. அப்போ ஒருவர் அரபி, காட்டு அரபி வருகின்றார் நபி அவங்கள பார்ப்பதற்கு. பார்த்துவிட்டு சொல்லுவாங்க, நாயகமே, என்னுடைய குழந்தைகள்லாம் பத்து குழந்தை இருக்காங்க, நாங்கள்லாம் இப்படி பிரியமா பக்கத்தில் உட்கார வச்சு ஒட்டி மடியை உட்கார வச்சு நாங்கள்லாம் முத்தமெல்லாம் வைத்து நாங்கள் பாசத்தை காட்ட மாட்டோம் நபி அவங்களே, நீங்கள் இவ்வளோ பாசமாக இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கின்ற பொழுது உயிருக்கும் மேலான முன்மாதிரியான திகழ்ந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, உன்னுடைய உன்னுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தையினுடைய பிரியத்தை எடுத்ததுக்கு நாங்கள் என்ன காட்ட முடியும்? குழந்தையினுடைய பிரியத்தை உங்களுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் எடுத்தது எடுத்த எடுத்ததன் காரணமாக எங்களுக்கு என்ன செய்ய முடியும்? நீங்கள் பிரியமில்லாமல் இருப்பீங்க. உங்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த குழந்தையை பாசம் அல்லாஹ் எடுத்து இருப்பான், அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள்லாம் குழந்தைகளை பிரியமாகவும் நேசமாகவும் முத்தம் வைக்கக்கூடியவர்களாகவும் நல்ல அன்பாக பார்க்கக்கூடியவர்களாகவும் இருப்போம் என்று பகிர்ந்தாங்க, முன்மாதிரியாக காட்டினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய முத்திரையில குழந்தை விளையாடி கொண்டிருக்கும். தாய்மார்கள் பெற்றோர்கள் வந்து அதை தடுப்பாங்க, குழந்தைகளை தடுப்பாங்க, விளையா வேணாம், விளையாட வேணாம், தொட வேணாம், நபியுடைய முத்திரை முதுகில் நபி முத்திரை இருக்கும், ஒரு பார்ப்பதற்கு ஒரு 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 பெரிய ஒரு முளையாக இருக்கும். விளையாடி கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை பெற்றோர்களை தடுக்கு தடுக்கக்கூடிய குழந்தைகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, விடுங்க விடுங்க குழந்தைகளை விளையாடட்டும் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி குழந்தையினுடைய மிகப்பெரிய நேசத்தை காட்டக்கூடிய தலைவர் தான் நமது தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய மக மகளாருடைய ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய குழந்தை உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள தோளியே சுமந்து வள வளர்ப்பாருங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகைக்கு நேரமாகிவிட்டா பள்ளியிலே வந்து தொழுது விடுவாங்க, பக்கத்தில் வச்சு தொழுவாங்க. ஒரு சமயம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுஜூதில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், சுஜூதில் இருக்கின்றார்கள், எல்லாம் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அந்த உமாமா குழந்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய கழுத்தில் மேலே ஏறி உட்கார்ந்து விடுவாங்க. நபி அவங்க எழுந்த முடியாத நிலையிலே சுஜூத் ரொம்ப நீளமான நேரமாகிவிடும். அப்போது நீளமான முறையிலே அவங்க சுஜூத் செய்து அப்புறமா தொழுது முடிப்பாங்க. அந்த அளவுக்கு குழந்தைகள் மீது பாசமாகும். தொழுகை என்பது அல்லாஹுக்கு செய்யக்கூடிய கடமை. அந்த தொழுகையை கூட நமது தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையினுடைய பாசத்தையும் அவங்களுடைய அந்த நெருக்கத்தையும் நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவ்வளோ பெரிய அல்லாஹுக்கு செலுத்தக்கூடிய கடமைகள் கூட குழந்தையுடைய பாசம்தான் பெரியது என்று காட்டி குழந்தையுடைய நேசத்துக்கும் பாசத்துக்கும் உரியவர் நமது தலைவர் தான் என்று நிரூபித்து காட்டினார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு சமயம் வீட்டில் ஒட்டகம் மாதிரி வாசல்ல விளையாடுகின்றார்கள். மேலே உட்கார வச்சு குழந்தைகளில் உட்கார வச்சு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முதுகுல ஏறி வைத்து அப்படியே வீட்டில் அப்படி சுற்றுகின்றார்கள். இந்த ஒட்டகம் சவாரி எப்படி இருக்கிறது, நல்லா விளையாடுனீங்களா, நல்லா இருக்குதா, நல்லா இருக்குதான்னு சொல்லி பார்ப்பதற்கு நம்ம ஏன் இப்படி ஒரு மனிதராக இருக்கிறார் என்று நம்ம ஒரு கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு கட்டத்தில் கூட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அல்லாஹுடைய அல்லாஹுடைய அந்த பாசம், பிரியம், நேசம், நேசத்துக்குரிய விளையாட்டு தான் இதோ குழந்தையினுடைய விளையாட்டக்கூடிய அந்த சந்தோஷம் என்று காட்டினார்களே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அது மாதிரி ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஜும்மாவிலே வருகின்றார். ஜும்மா தொழுது குத்துபாவிலே ஏறி மெம்பர் படியில் இருக்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க மெம்பர் படியிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மஸ்ஜித் நபவியிலே நபவியிலே பள்ளிவாசலில் வருகின்றார். வந்த பேரர்கள் விழுவு விழுவு போக மாதிரி வருகின்ற தத்தக்கா பித்தக்கா நடந்து வருகின்றார்கள். அவங்க ட்ரெஸ் எல்லாம் ஹவாவை போட்டு விட்டுருக்காங்க, நீளமான ட்ரெஸ்ஸு. அதை தடுங்கி விழுகக்கூடிய ஒரு கட்டத்தில் வருகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல இருக்கிறோம், ஜும்மாவுடைய நேரத்தில் இருக்கிறோம் என்று கூட பார்க்காம வேகமாக இறங்கி வந்து ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பிடித்து சஹாபா பெருமக்கள் சொல்லுவாங்க, இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, நிச்சயமாக இந்த பொருளும் குழந்தைகளும் ஃபித்னா ஃபித்னாவாகவே இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த ஃபித்னா பொருளும் நமது குழந்தை செல்வமும் அல்லாஹ் கொடுக்கப்பட்ட பரிசுகளை மிகப்பெரிய ரஹமத்தான பரிசுகள். அல்லாஹ் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பரிசான அந்த குழந்தைகள் அல்லாஹுக்கு பிடித்தமான வழியிலே அதை நம்ம கொண்டு சென்றோம் என்று சொன்னாதான் அது மிகப்பெரிய ரஹமத்தாக அமையுமே தவிர இல்லை என்று சொன்னால் மார்க்க சட்டத்தின் பிரகாரம் கல்வியை கொடுக்காம அவங்கள சரியான முறையிலே இஸ்லாத்தின் அடிப்படையில வளர்த்தவில்லை என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஃபித்னாவாக மாறிவிடும் பொருளாதாரமும் நமது பிள்ளை செல்வமும். எனவேதான் இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். எனவேதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையிலே இந்த குழந்தைகளுடைய வளர்ப்பு நாளை மறுமையிலே துனியாவிலே அவங்க வளர்க்கக்கூடிய வளர்க்கின்ற பொழுது இஸ்லாத்தின் அடிப்படைகளை வளர்க்க வேண்டும். மறுமையிலே அவங்களுடைய அந்த வளர்ப்பும் உயர்விற்கும் நம்ம சொர்க்கத்துக்கு போவதற்கும் நரகத்துக்கு போவதற்கும் அடிப்படை காரணமே அந்த குழந்தைங்க தான். நாளை மறுமையிலே ஒரு கால் அவங்க நரகத்துக்கு போகக்கூடிய குழந்தைகளை ஆகிவிட்டால் அவங்க அல்லாஹ் இடத்திலே அவங்க மண்டாடுவாங்க, யா அல்லாஹ், நான் இந்த நிலைக்கு நரகத்துக்கு போறதுக்கு காரணமே என்னுடைய பெற்றோர்கள் தான். எனவே இந்த பெற்றோர்கள் பெற்றோர்கள் எனக்கு கல்வியை சொல்லித் தரவில்லை, குர்ஆன் ஓதி தரவில்லை, மதரசாக்கு அனுப்பவில்லை, கவனக்குறைவாக இருந்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் இவங்க தான் என்னுடைய இந்த நரகத்துக்கு காரணமாக ஆகிவிட்டார்கள், எனவே இவங்களை முதலாவது நீங்க நரகத்துக்கு அழைத்து கொண்டு போய் முகம் குப்புற போட்டு விடுங்கள் என்று குழந்தைகள் அல்லாஹ் இடத்திலே நாளை மறுமையிலே எடுத்து சொல்லக்கூடியவர்களாக ஆகுவாங்க.
எனவேதான் நபிமார்கள் நபிமார்கள் ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தள்ளாத வயலில் துவா செய்கின்ற அல்லாஹ்வுடைய இறைவசனம் அல்லாஹ் சொல்லுவான், வா வஜஅல்ஹு ரப்பி ரதியா என்று ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல கேட்பாங்க, அல்லாஹ் வஜஅல்ஹு ரப்பி ரதியா, எனக்கு நீ பொருந்தக்கூடிய குழந்தைகளை தருவாயாக. ரஹ்மானே, உனக்கு பொருந்த பொருந்தக்கூடிய உனக்கு பொருந்து பொருந்து பொருந்தக்கூடிய குழந்தைகளை தருவாயாக என்று ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவா செய்வாங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவா செய்கின்ற பொழுது ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய சந்ததிகள், எங்களுடைய குடும்பம், குழந்தைகள் சாலிகான குடும்பங்களாக, சாலிகான குழந்தைகளாக, தொழுகக்கூடிய குடும்பங்களாக, தொழுகக்கூடிய சந்ததிகளாக யா அல்லாஹ் தருவாயாக என்று இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க துவா செய்வாங்க. நம்ம குர்ஆன்ல பார்க்கிறோம். எனவே இந்த குழந்தையின் மூலமாக நமக்கு சொர்க்கத்தை உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தர்றான். அவங்க மூலியமாக நரகத்துக்கும் காரணமாகும். எனவே தான் நம்ம உலகத்தை விட்டு செல்லக்கூடிய பொருட்களிலே என்னென்ன எல்லாத்தையும் நம்ம விட்டு செல்றோம். ஆனா மூணு பொருள் தான் நம்ம இறந்ததுக்கு பிறகும் கூடயே வரும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதில் ஒன்றாவது நமக்கு விட்டு விட்டு செல்லக்கூடிய குழந்தை, நம்ம விட்டு செல்லக்கூடிய பொருட்களிலே தர்மம் செய்யக்கூடிய அந்த தர்மம், அல்லாஹ்வுடைய பாதையிலே செய்ய சொல் நம்ம நம்ம கொடுக்கக்கூடிய தர்மம், இது எவ்வளவுக்கு நம்ம அதிகமாக தர்மம் தானம் தர்மம் செய்யக்கூடிய தர்மம் நாளை மறுமையிலே கபருக்கு நன்மையாக நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. அது மாதிரி விட்டு செல்லக்கூடிய கல்வி, நம்ம மார்க்க கல்வியை கற்று பிறருக்கு கல்வி கற்றக்கூடிய அந்த கல்வியும் நாளை மறுமையில் நமக்கு இறந்ததுக்கு அப்புறம் நம்ம கல்வி நமக்கு மறுமையிலும் கபரிலையும் வந்து கொண்டே இருக்கும். எனவே தான் இந்த செய்தியெல்லாம் நீங்கள் கேட்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க என்று சொல்வதற்கு காரணமே நம்ம படிக்கக்கூடிய இந்த கல்வியின் மூலமாக நாளை நம்ம இறந்து போனாலும் நமக்கு பின்னாடி வரக்கூடியது இந்த மூன்று தான். மூணாவதாக துவா செய்யக்கூடிய குழந்தைகள், இதுதான் மெயின். நம்முடைய குழந்தைகள் நல்ல மார்க் கல்வியை கொடுத்து நல்ல அமல் செய்து தொழுது அல்லாஹ் துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அதை நமக்கு மௌத்தானதுக்கு அப்புறமும் அந்த அல்லாஹ் நமக்கு அந்த துவா வரக்கூடியதாக அமையும் அந்த குழந்தையின் மூலமாக. எனவே மற்ற எல்லாம் அழிஞ்சு போயிடும். இந்த நம்ம சாலியான மக்களாக உருவாக்கி நம்ம துவா செய்யக்கூடிய குழந்தையாக விட்டு சென்றோம்னு சொன்னால் அந்த குழந்தையின் மூலமாக நமக்கு தாராளம் அதிகமாக துவா கிடைத்து விட்டு சொர்க்கத்துக்கு போகக்கூடியதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்து விடுவான். அதனால தான் நபிமார்கள் அனைவர்களும் அந்த சந்ததிகளுக்காக துவா செய்வாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, யா அல்லாஹ் யா அல்லாஹ் கூ அன்ஃபுஸக்கும் வாஹலீக்கும் நாரா, என்னுடைய மனைவி மக்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்வாக என்று அல்லாஹ் சொல்லுவான். நபியே நீங்க சொல்லுங்க, கூ அன்ஃபுஸக்கும் வாஹலீக்கும் நாரா, மனைவி மக்கள் எல்லோரையும் நரக நெருப்பிலிருந்து நீங்க பாதுகாத்து பாதுகாத்து கொள்ளுங்க. அது மாதிரி ரப்பானா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே துவா செய்வாங்க, ரப்பானா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா முத்தகீன இமாமா. யா அல்லாஹ் குர்ரத அயுனன், கண்குளிர்ச்சியான குழந்தைகளை நீ தருவாயாக. கண்குளிர்ச்சி நல்ல அந்த உலகத்தை நம்ம நல்ல விதமான முறையில் ஒழுக்கத்தை கற்பித்து நல்லா ஓதி தொழுது நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சு அவங்க உயர்ந்து போய் நல்ல ஒரு வேலை ஆயிட்டான்னு சொன்னால் உலகமே பாராட்டும். நல்லா வளர்த்திருக்கிறாரு, நல்ல குழந்தை, நல்ல சம்பாதிக்கிறாரு, நல்ல ஒழுக்கமாக இருக்கிறாரு, நல்ல குடும்பத்தை பார்க்குறாரு, அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்வார் செய்கிறாருன்னு சொல்லி உலகம் பாராட்டும். இல்லை என்று சொன்னால் உலகம் என்ன செய்யும்? என்ன இப்படிப்பட்ட ஒரு மகனையா பெத்துட்டு போயிட்டாங்க, ஒன்றுமே சரியில்லை, குடிச்சு தலைவரியா சுத்துறாரு, இவர் எதுவுமே லாய்க்கில்லையே அப்படின்னு இகழும் உலகம். நல்லதா குழந்தைகளை வளர்த்துனா புகழும், நல்லவங்களை கெட்டவங்களா குழந்தைகளை வளர்த்திட்டு போனா இகழும். இதே தான் மறுமையிலையும் நாளை சொர்க்கத்திலையும் நரகத்திலையும் இதே தான். எனவே தான் அதிக அதிகமான குழந்தைகள் இன்றைய என்ன செய்கிறோம், சோசியல் மீடியாவில் ஃபோனு கேம் விளையாடுவதில் டிவி பார்ப்பதில் நேரங்களை கழித்து மார்க்கலையை சொல்லிக் கொடுக்காம, தொழுகைக்கு போகாமல், குர்ஆன் ஓதாமல், அதில் எந்த ஒரு இதையும் காட்டாமல் குழந்தைகளை வளர்த்தி என்ன செய்கிறோம்? இப்போ மிலிட்ரி பட்டாளம் எல்லை காப்பதை விட குழந்தைகளை இதிலிருந்து பார்ப்பது மிக கடினமாகிவிட்டது. சகோதரர்களே, மிகப்பெரிய உலகத்தில் யுத்தத்திலிருந்து ஜெயிச்சு விடலாம். எல்லை மிலிட்ரி பட்டாளம் படைப்பட்டாலும் நம்ம எல்லையை பாதுகாப்பு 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 செய்து விடலாம், யுத்தத்தில் ஜெயிச்சு விடலாம். ஆனால் குழந்தைகளை இந்த சோசியல் மீடியா மீடியாவிலிருந்து ஃபோனு கேம் விளையாடுவதிலிருந்து பார்ப்பது மிக கடினமாகிவிட்டது. நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைய குழந்தைகள் தினத்திலே நவம்பர் பதினாலு நவம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது நவம்பர் பதினாலிலே குழந்தைகள் தினத்திலே முன்னிட்டு நம்ம என்ன அனுஷ்டிக்க வேண்டும்? குழந்தைகள் தினத்திலே பாசமாகவும் பிரியமாகவும் அவங்களை வளர்த்தி தீனுடைய அடிப்படையிலே குர்ஆனை கற்று மார்க்கல்வி கற்று தீனு துனியாவிலே வெற்றிகரமான முறையிலே அவங்களை வளர்த்தி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் சொன்னதை போன்று ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா வமின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ வஜஅல்ஹு ரப்பி ரதியா. யா அல்லாஹ், உனக்கு பொருத்தமான குழந்தைகளாக கண்குளிர்ச்சி உள்ள குடும்பங்களாக எங்களுடைய குடும்பங்களையும் சந்ததிகளையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.